உலகத்தில் ரொம்ப புத்திசாலித்தனமானவங்க உங்களுக்கு சொல்ல விரும்பாத ரகசியங்கள் இருக்குது. அது பிறக்கும் போதே வர திறமையும் இல்லை, இல்லை ரொம்ப பெரிய ஐக்கியூ வச்சுக்கிறதும் இல்லை. உண்மையான புத்திசாலித்தனம் வாழ்க்கையையும் உலகத்தையும் மற்ற நம்ம வளர்த்துக்கக்கூடிய விஷயங்களை கற்றுக்கிட்டு அதன்படி நடக்கிறது. புத்திசாலியாக இருக்கிறதுனா மனப்பாடமாக ஒரு கஷ்டமான கணக்கை போடுறது இல்லை, இல்லை எல்லா டெஸ்ட்லேயும் நூற்றுக்கு நூறு வாங்குறதும் இல்லை, இல்லை எங்கேயோ ரெண்டு பேர்த்துக்கு நடக்கிற சண்டையை நம்ம போய் தீர்த்து வைக்கிறதும் இல்லை. எப்படி வாழ்க்கையை அணுகிறோம், எப்படி கற்றுக்கிறோம், எப்படி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை அடாப்ட் பண்ணிக்கிறோங்கிறதுல தான் இருக்குது. இன்றைக்கி ரொம்ப புத்திசாலித்தனமானவங்க கடைபிடிக்கிற நாலு முக்கியமான ரூல்ஸாக பார்க்க போகிறோம். இந்த நாலு ரூல்ஸையும் நீங்கள் Follow பண்ணுறது மூலமாக நீங்களும் ஸ்மார்ட்டாக மாறலாம். Rule number one, the power of movement. புத்திசாலிகள் இயக்கத்தை வெறும் உடல் ஆரோக்கியத்துக்கான வழியாக மட்டும் பார்க்காம அது சிந்தனை திறனை எப்படி மேம்படுத்துதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை தந்திரமாக பயன்படுத்துகிறாங்க. அவங்க தினமும் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, நீச்சல், சைக்கிள் ஓட்டுறதுன்னு ஏதாவது ஒரு இயக்கத்தை வழக்கமாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது மூளையில் புது செல்களை உருவாக்க உதவி செய்யுது. சிக்கலான பிரச்சனையை சந்திக்கும் போது அவங்க கொஞ்ச நேரம் நடந்து போவாங்க, இல்லை வேற ஏதாவது உடற்பயிற்சி செய்வாங்க. இது மனசை தெளிவுபடுத்தி புது கண்ணோட்டத்தோட பிரச்சனையை அணுகிறதுக்கு உதவும். சில பேர் படிக்கும் போதே நடந்துக்கிட்டோ இல்லை கைகளை சைகை பண்ணிக்கிட்டோ படிப்பாங்க. யோகா, தியானம் மாதிரி பயிற்சிகள் மூலமாக மனசையும் உடலையும் சமமாக வச்சுக்கிறதுக்கு அவங்க தங்களை தாங்களே ட்ரெயின் பண்ணிப்பாங்க. அதிக நேரம் ஒரே இடத்துல உட்கார்றத தவிர்ப்பாங்க. உடற்பயிற்சி வெறும் உடலுக்கானது மட்டும் இல்லை, அது சிந்தனை திறன், படைப்பாற்றல் மற்றும் மனநலத்தையும் மேம்படுத்துது. ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூலில் மனநல பேராசிரியராக ஒர்க் பண்ண ஜான் ரெட்டி அப்படின்றவர் அவரோட ஸ்பார்க் அப்படின்ற புத்தகத்தில் செடிக்கு உரம் போடுறது எப்படியோ மூளைக்கு உடற்பயிற்சியும் அப்படிதான்றாரு. மென்சனா இன் கார்பர்சனோ இந்த லத்தீன் சென்டென்ஸை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணால் ஆரோக்கியமான உடல்ல ஆரோக்கியமான மனம் அப்படின்னு பொருள் கிடைக்கும். இந்த சென்டென்ஸை கிபி முதலாம் நூற்றாண்டோட கடைசீட்டில் வாழ்ந்த ரோமானிய கவிஞர் ஜுவானல் அப்படின்றவர் உலகத்துக்கு கொடுத்தது. உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் யோகா ரொம்ப பிரபலம். யோகா வெறும் உடற்பயிற்சி மட்டும் இல்லை, அது மனசையும் ஒருமுகப்படுத்தும் பயிற்சி. அது ஞாபக சக்தியையும் கவனத்தையும் உடல் கட்டுப்பாட்டையும் வளர்க்குது. பரதநாட்டியம் கூட ஒரு நல்ல உதாரணம். சுருக்கமாக சொன்னால் புத்திசாலிகள் இயக்கத்தை மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தும் ஒரு கருவியாக பயன்படுத்திக்கிறாங்க. இது தெளிவாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் சிந்திக்க அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Rule number two, mastering the dual nature of intelligence. ஒரு புத்திசாலியை நம்ம எதை வச்சு தீர்மானிப்போம்? பொதுவாக ரெண்டு விஷயங்களை வச்சு தீர்மானிப்போம். ஒன்று லாஜிக்கல் திங்கிங், ரெண்டாவது கிரியேட்டிவிட்டி. ஒருத்தர் எவ்வளோ லாஜிக்காக பேசுகிறாரு, பிரச்சனை எப்படி அணுகிறாரு அப்படிங்கிறத வச்சு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு மேக்ஸை எவ்வளோ வேகமாகவும் கரெக்டாகவும் சால்வ் பண்ணுறாருங்கிறத வச்சு. ரெண்டாவது கிரியேட்டிவிட்டி. ஒருத்தர் ஆர்ட்டு, மியூசிக்கு அண்ட் ரைட்டிங் ஃபீல்டில் எவ்வளோ புது புது ஐடியாஸை உருவாக்குறாருங்கிறத வச்சு முடிவு பண்ணுறோம். ஆனால் உண்மையான புத்திசாலித்தனங்கிறது இந்த ரெண்டு திறனையும் தனித்தனியாக வச்சுக்கிறது இல்லை. லாஜிக் அண்ட் கிரியேட்டிவிட்டி ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் உடையது. ரெண்டும் சேர்ந்து செயல்படும் போது தான் உண்மையான புத்திசாலித்தனம் வெளிப்படும். அதுதான் டியூவல் நேச்சர் ஆஃப் இன்டெலிஜென்ஸ்னு சொல்கிறோம்.
நம்ம தமிழ்நாட்டில் கம்பர், திருவள்ளுவர் மாதிரியான புலவர்கள்லாம் இந்த டியூவல் நேச்சர் ஆஃப் இன்டெலிஜென்ஸ்க்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். அவங்க இலக்கியத்தில் மட்டும் இல்லை, மேக்ஸு, ஃபிலாசபி இந்த மாதிரியான துறையிலையும் ஆழ்ந்த அறிவு வச்சுருந்தாங்க. அவங்களோடைய படைப்புகள்லாம் லாஜிக் அண்ட் கிரியேட்டிவிட்டி ரெண்டுமே கலந்துருக்கும். உதாரணமாக திருவள்ளுவரோட திருக்குறளில் ஆழமான தத்துவ கருத்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அதை லாஜிக்காகவும் கிரியேட்டிவிட்டியாகவும் சொல்லியிருப்பார். கம்பரோட கம்பராமாயணத்தில் கற்பனை வளத்துக்கு அளவே இல்லை, கொட்டி கிடக்கும். அப்படி கற்பனை வளம் அதிகமாக இருந்தாலும் கதை அமைப்பும் கதாபாத்திரங்களோட குணாதிசயங்கள்லேயும் ஒரு லாஜிக் இருக்கும். பெயிண்டிங்கிறது ஒரு கிரியேட்டிவ் ஆக்டிவிட்டி. ஆனால் ஒரு ஓவியத்தை வரையும் போது கலரு, ஷேப்பு, அரேஞ்ச்மெண்ட்டு, சைஸு இந்த மாதிரியான லாஜிக் விஷயங்களையும் கவனிக்கணும். அப்படியே கோடிங்கை எடுத்துப்போமே, கோடிங்கிறது ஒரு லாஜிக்கல் ஆக்டிவிட்டி. ஆனால் ஒரு நல்ல கோடிங் ப்ரோக்ராமை உருவாக்க கிரியேட்டிவ் ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்லு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் மியூசிக். மியூசிக்குன்றது ஒரு கிரியேட்டிவ் ஃபீல்டு. ஆனால் அதில் தாளம், ஸ்வரம், ராகம் இந்த மாதிரியான லாஜிக்கல் சிஸ்டமும் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒரு சேர வளர்த்துக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களை சமமாக வளர்த்துக்கிறது மூலமாக நீங்கள் உங்கள் இன்டெலிஜென்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். Rule number three, eliminate low value activities. இன்றைக்கி நம்மளோட கவனம் ரொம்ப சுலபமாக டிஸ்ட்ராக்ட் ஆகுது. சோஷியல் மீடியா, தேவையில்லாத விஷயங்களை டைம் வேஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் நம்மளோட டைம் அண்ட் பொட்டன்ஷியலை வீணாக்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு மணி நேரம் சோஷியல் மீடியாவில் ஸ்க்ரோல் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு நல்ல புத்தகம் படிக்கலாம், புதுசாக ஒரு ஸ்கில்லை கற்றுக்கலாம், இல்லை மூளைக்கு வேலை கொடுக்குற விளையாட்டை கற்றுக்கலாம். உங்கள் நேரத்தை எப்படி செலவு பண்ணுறீங்கிறதுல கவனமாக இருங்க. டைம் ரொம்ப important. Rule number four, control your emotional energy. மன அழுத்தம், கோபம், பயம் இதெல்லாம் நம்மளோட சிந்தனையை பாதிக்கும். புத்திசாலித்தனமானவங்க இந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்தி தெளிவாக சிந்திக்கிறாங்க. வள்ளுவர் கூட சினமென்னும் சேந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமா புனையச் சுடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த குறளோட அர்த்தம், கோபத்தோட அழிவு நம்மளை மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்க ரிலேட்டிவ்ஸையும் பாதிக்கும்னு சொல்கிறாரு. மெடிடேஷன், யோகா, மூச்சு பயிற்சி இதெல்லாம் மனசை அமைதியாக்கும், உணர்ச்சி கட்டுப்பாட்டுக்கு உதவும். இது மனசை தெளிவாக வச்சுக்கும், எனர்ஜியை இன்க்ரீஸும் பண்ணும். எக்ஸாம்பிளுக்கு எக்ஸாம் டைமில் பயம் வர்றது சாதாரணமான ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த பயத்தை கட்டுப்படுத்தி படிப்பில் கவனம் செலுத்தியிருந்தால் நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கும். ஒரு விளையாட்டில் கூட பதட்டம் இல்லாமல் தன்னம்பிக்கையோடு விளையாடினா நிச்சயமாக சக்ஸஸ் அடைய முடியும். டென்ஷன், டிப்ரெஷனில் இருந்து நம்மளை மீட்டு ஒரு செயலில் நம்மளை ஈடுபடுத்திக்கும் போது எந்த ஒரு சூழ்நிலையிலும் பெட்டராக நம்மளால் பர்ஃபார்ம் பண்ண முடியும். எமோஷனை கட்டுப்படுத்துறது மூலமாக ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் எபிலிட்டி ரெண்டுமே மேம்படுது. நம்ம சக்தி வீணாக செலவாகாமல் நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த நாலு ரூல்ஸையும் சுருக்கமாக பார்ப்போம். Movement for physical and mental health, mastering the dual nature of intelligence, balancing logic and creativity, eliminate low value activities, using time effectively, emotional control for clear thinking.
இந்த நாலு ரூல்ஸையும் கடைபிடிச்சா நீங்கள் இன்னும் புத்திசாலி ஆகலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, உண்மையான புத்திசாலித்தனங்கிறது வெறும் ஐக்கியூ மட்டும் இல்லை, கற்றுக்கிட்ட விஷயங்களை எப்படி சரியாக பயன்படுத்துகிறோங்கிறது தான் இருக்குது. இந்த நாலு ரூல்ஸையும் உங்கள் லைஃப்பில் Follow பண்ணி உங்கள் இன்டெலிஜென்ஸை வளர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். So thanks.